இந்த செடிக்கு நோய் இல்லாமல் வர்றதுக்கு முழுமையான காரணம் என்னன்னா இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மூன்று தன்மைகள், அதாவது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை மற்றும் ரசாயனத்தன்மை. இந்த பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயனத்தன்மையில பார்த்தீங்கன்னா பௌதிகத்தன்மையில நம்ம செடியை சுற்றி பறைக்கும் போது அதிகப்படியான ஜல்லி வேர்கள் மற்றும் அந்த ஜல்லி வேர்கள் வெள்ளை நிறத்துல இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து உயிரியல் தன்மை. இந்த உயிரியல் தன்மையில பார்த்தீங்கன்னா மண் வந்து நல்லா பொலபொலப்பா இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு வந்து நம்ம மண்ணை வந்து கையில் எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். ப்ளஸ் மண்புழு வந்து அதிகப்படியாக நம்ம செ செடிகள் சுற்றியுமே நம்ம மண்ணிலையும் வந்து அதிகப்படியாக இருக்கணும். இந்த ரசாயனத்தன்மையில வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து பிஹெச், அதாவது கார அமில நிலை வந்து சமநிலையில் இருக்கும்போது நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து செடிக்கு முழுமையாக சென்றடையும். அப்படி முழுமையாக சென்றடையும் போது பார்த்தீங்கன்னா செடி வந்து இந்த மாதிரி பச்சை நிறத்தில், அதாவது வந்து கிளிப்பச்சை கலரில் இருக்கும். இந்த கிளிப்பச்சை கலரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒளிச்சேர்க்கை நடக்கும். இந்த அதிகப்படியான ஒளிச்சேர்க்கை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்ரோஸ் வந்து செடியில் அதிகமாக உற்பத்தி ஆகி இந்த செடியினுடைய எல்லா பாகங்களுக்கு போய் அந்த செடி ஆரோக்கியமாகவும் நோய் எதிர்ப்பு சக்தியோடும் வளரும். அப்படி இந்த நோய் எதிர்ப்பு சக்தியோட இந்த செடி வளரும் போது நம்மளுக்கு நோய் தாக்குதலும் மற்றும் பூச்சி தாக்குதலும் குறையும். விவசாயிக்கு வந்து இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம டாக்டர் சாயில் மூலியமா சொல்லிக்கிறோம்.
அப்போ சார் வந்து இந்த செடிக்கு வந்து அஞ்சரை மாத செடிக்கு எந்த ஒரு பூச்சிக்கொல்லியுமே அடிக்கல, எந்த ஒரு ரசாயன உரமும் போடலை.
அடிக்கலைங்க சார்.
இதுக்கு காரணம் அந்த மண்ணின் மூன்று தன்மைகள் தான்.
ஆமாங்க, மூன்று தன்மைகள் சார்.
அந்த மூன்று தன்மைகள் வந்து எந்த ஒரு பொருள் போட்ட வரும் சார்?
சார் இந்த மூன்று தன்மைகளும் வந்து பேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பௌதிகத்தன்மை மற்றும் ரசாயனத்தன்மைக்கு உயிரியல் தன்மைங்கிறதா பேஸ்மெண்ட்டுங்க சார். அந்த உயிரியல் தன்மை, அதாவது மண் உயிரோட இருக்குதா அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். அந்த மண்ணும் உயிரோட இருக்கிற உயிரியல் தன்மை இருக்கிற எந்த ப்ராடக்ட்டோ அந்த ப்ராடக்ட்டை வந்து மண்ணில் போடணும் சார்.
இப்போ வந்து மண்ணின் மூன்று தன்மைகளும் ஒரு சொ சொல்யூஷன் கொடுத்தோம்னா மண்ணின் மூன்று தன்மைகளும் சரி பண்ணக்கூடியது டாக்டர் சார்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்.
அந்த மூன்று தன்மைகளும் இங்கே சரியான முறையில் இருக்கும்போது எந்த ஒரு பூச்சி தாக்குதல, எந்த ஒரு நோய் தாக்குதல அஞ்சரை மாசத்துல எதுவுமே இல்லை.
இல்லைங்க சார், இல்லைங்க sir.
Zero spray, zero fertilizer, only doctor soil.
Zero chem fertiliser sir. பார்க்கலாங்க sir.
Thank you sir.
Thank you sir.